திருவருளும் குருவருளும் எப்போதும் துணையாக இருக்கட்டும். திருவையும் குருவையும் எனது மனம் மெய் மொழிகளால் போற்றி வணங்குகின்றேன்.
திருச்சாழல் 4வது பாட்டு, அதனுடைய பொருளும் விளக்கமும்.
சிவபெருமான் சித்தமலம் அறுத்து மாணிக்க வாசகரை சிவமாக்கியுள்ள தன்மையை அவரே பல இடங்களில் கூறியுள்ளார். அனுபவத்தில் விளைந்த உணர்வுகளை நமக்கு உணர்த்தியுள்ளார். அவற்றை உங்களுக்கு உணர்த்த ஒரு உதாரணம். சிவபெருமானை ஆதி ஜோதியான சிவபெருமான் அனைத்தையும் காட்டி ஞானத்தை ஊட்டி ஞானக்குன்றில் ஏற்றி வைத்தார் மாணிக்க வாசகரை. மாணிக்க வாசகரோ ஊமை பெண்ணிற்கு ஞானத்தை ஊட்டிவிட்டார். ஊமை பெண்ணோ புத்த பிச்சுகளுக்கு சரியான பாடத்தை புகட்டிவிட்டார். அமைந்த பாடல். இந்த பாடலை பாடிய ஊமை பெண்ணை மாணிக்க வாசகர் சிவபெருமான் அருளால் சிவத்தன்மையை, உண்மை விளக்கத்தை, சிவஞானத்தை, சிவபோதத்தை அந்த ஊமை பெண்ணுக்கு வழங்கியுள்ளார். அதனால் அவர் பாடிய அந்த பாடலில் ஒவ்வொரு வரியிலும் பல கதைகள் உள்ளன. அந்த கதைகளை மாயை விளக்கும் உன்னத கதையாகவும் கூறி ஞானத்தை விளக்கக்கூடிய நல் கதையாகவும் இங்கே உங்களுக்கு தர இருக்கிறேன். திருச்சாழல் 4வது பாட்டு.
அயனை அனங்கனை அந்தகனை சந்திரனை வயனங்கள் மாயா வடு செய்தான் காணேடி நயனங்கள் மூன்றுடைய நாயகனே தண்டித்தால் சயமன்றோ வானவர்க்கு தாழ்குழலாய் சாழலோ.
கதை மூலம் விளக்கம்.
சிவன் எதற்காக பிரமன், காமன், யமன், சந்திரனை தண்டித்தார் என்ற கேள்விக்கு அந்தந்த உரிய கதைகள் சைவ சமயத்தில் காணப்படும் புராணங்களிலும் தேவார பதிகங்களிலும் மிகவும் தத்துவபூர்வமாகவும் நியாயபூர்வமாகவும் விவரிக்கப்படுகின்றன. இப்போது பிரம்மன் பற்றிய கதையையும் சிறிய வடிவில் கூறுகிறேன். பிரமன் அயன் மாயையில் மயங்கி பொய் கூறுகிறார். கதை. ஒருமுறை பிரம்மா மற்றும் விஷ்ணு இருவரும் தம்மில் யார் உயர்ந்த தெய்வம் என்று விவாதித்தனர். அப்போது சிவன் ஒரு முடிவில்லா அக்னியாக வளர்ந்து சென்றார். சிவன் கூறினார், யார் முதலில் எனது அடி முடியை முதலில் காண்கிறார்களோ அவர்களே உயர்ந்தவர் என்றார்.
விஷ்ணு கீழே சென்று அடியை காண முயன்றார், தோல்வி பெற்றார், ஆனால் உண்மையை ஒப்புக்கொண்டார். பிரமன் மேலே முடியை காண செல்வதாக கூறினார், ஆனால் அவர் போகவில்லை. ஒரு தாழம்பூவை வழியில் கண்டார். எங்கிருந்து வருகிறாய் என்று கேட்டார். சிவபெருமானின் தலையிலிருந்து வருகிறேன் என்றது. உன்னை பார்த்ததால் சிவபெருமானின் முடியை பார்த்ததாக கூறுவாயா என்றார். சரி என்றது. பொய் சாட்சியாக நின்றது. தண்டனை: சிவன் கோபித்து பிரமனை சிவமந்திரங்களில் வழிபட தடை செய்தார். அதன் பிறகு சைவ முறைப்படி பிரமனை வழிபடுவது கிடையாது. அவருக்கு கோவில்கள் குறைவாகவே உள்ளன. இது அவரது அகம்பாவத்திற்கான தண்டனையாக கூறப்படுகிறது. காமன் மறுபெயர் அனங்கன், இன்னொரு பெயர் மன்மதன், தவமிருக்கும் சிவனை தொந்தரவு செய்தார். கதை: தனது சக்தியால் சிவனையே காதல் வலையில் சிக்க வைக்க முடியும் என்ற ஆணவத்தோடு பார்வதி சிவனை மணந்திட வேண்டும் என்பதற்காக காமதேவன் சிவன் தவமிருக்கும் போது அவரது மனதை கவர அவர்மேல் காதல் தூண்டும் அம்பை செலுத்தினார். தண்டனை: சிவன் தனது மூன்றாவது கண்ணால் காமனை அழித்தார். உடலோடு இருந்த காமன் அப்போது அனங்கன் உடலற்றவன் ஆனார். இது உலகை பற்றிய ஆசைகள் ஞானத்தின் முன் எரிந்து போவதை குறிக்கும். யமன் அந்தகன் மார்க்கண்டேயனை அழிக்க வந்த போது. கதை: மார்க்கண்டேயன் ஒரு சிவபக்தன். அவனது ஆயுள் 16வது ஆண்டில் முடிவடையும் என்ற தீர்மானம் இருந்தது. யமன் வந்து அவனை அழிக்க முயன்றபோது மார்க்கண்டேயர் சிவலிங்கத்தை கட்டிப்பிடித்தான். யமன் வீசிய பாசக்கயிறு சிவலிங்கம் மற்றும் சிறுவனின் கழுத்திலும் விழுந்தது. அப்போது மார்க்கண்டேயன் கால தத்துவத்தை கடந்து சென்றுவிட்டான். யமதர்மனின் காலதத்துவம் சிறியது. சிவகால தத்துவத்துக்குள் சென்று விட்டான். இதை அறியாமல் ஆணவத்தோடு செயல்பட்டதாலும் சிவனையே பாச கயிறு போட்டு இழுத்ததாலும் சிவன் லிங்கத்திலிருந்து தோன்றி யமனை அழித்தார். தண்டனை: யமன் உயிர் பறிக்கும் கடமையை தவறாக பயன்படுத்தினான். சிவன் தவறை திருத்தவே தண்டித்தார். பின்னர் தேவர்கள் வேண்டியபோது யமனுக்கு மீண்டும் உயிர் கொடுத்தார். சந்திரன் நிலா அகம்பாவம் மற்றும் பகைமையை ஏற்படுத்துதல். கதை: சந்திரன் தனது 27 மனைவிகளில் ஒருவரை ரோகிணியை மட்டுமே அதிகமாக நேசித்தான். இதனால் மற்ற மனைவிகள் தக்கணனின் மகள்கள் பரிதாபத்திற்கு உள்ளாளர்கள். தக்ஷன் சாபம் கொடுத்தார். அழகு, ஒளி நீ இழந்து போ என்றார். சந்திரன் தளர்ந்து சிவனை அடைந்தான். தண்டனை: சிவன் அவனை சிறிது சிறிதாக குறையச் செய்தார். தண்டனை: தவறை நினைத்து வருந்தி தன்னை வேண்டியபோது மீண்டும் வளரச் செய்தார். இதனால் தான் சந்திரன் தேய்பிறை வளர்பிறை என இருபாகம் கொண்டான். மொத்தம் இந்த 4 கதைகளும் சிவபெருமான் ஞானத்தால் செய்யும் நீதி திருத்தங்களை காட்டுகின்றன. சிவன் பொய்யை ஒப்புக்கொள்வதில்லை பிரமா. ஆசை மற்றும் கட்டுக்கடங்காத உணர்வுகளை ஒழிக்கிறார் காமன். அநியாய தண்டனையை ஒழிக்கிறார் யமன். தவறுகள் செய்து வருந்துபவருக்கு மீளும் வாய்ப்பு அளிக்கிறார் சந்திரன்.
இவை அனைத்தும் பக்திக்கும் அறத்திற்கும் உண்மைக்கும் முக்கியத்துவம் கொடுக்கும் ஒரு தத்துவ கதையாகும். எமனின் கதையை விளக்கும் ஒரு அழகான சிற்பம் கலை மீனாட்சியம்மன் கோயிலில் சொக்கநாதர் சன்னதியின் கொடிமரத்து அருகே தென்பகுதியில் இந்த கதையை விளக்கும் ஒரே கல்லில் சிலைகளை நீங்கள் காணலாம். மார்க்கண்டேயன் சிவலிங்கத்தை கட்டிப்பிடித்து இருத்தலும் சிவலிங்கத்திலிருந்து சிவன் தோன்றிய காட்சியும் யமன் வீசிய பாச கயிறோடு எமனை கழுத்தில் தன் பெரு விரலால் மிதிக்கிற மாதிரியும் கதையை எளிமையாக விளக்கும் விதத்தில் அருமையாக உள்ளது. அந்த அழகை கண்டு களித்து மற்றவர்களுக்கும் கதையை கூறலாம். சிலை பார்த்து கதை சொல்லும் பெருமையை பெறலாம்.